வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னாங்க குண்டு மல்லியோடைய தகவல் பற்றி தான். நிறையா நண்பர்கள் வந்து நிறையா விதமான கமெண்ட்ஸ் வந்து நீங்கள் கேட்டிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேர் வந்து ரொம்ப அக்கறையாக நீங்கள் வந்து சொல்லியிருந்தீங்க, நைட்டில் போடாதீங்க, பகலில் போடுங்கன்னு. என்னுடைய ஒர்க் நேச்சருக்காக தாங்க கொஞ்சம் லேட் ஆகுது வீடியோ போடுறதுல. அதனால் கொஞ்சம் கனிவாக நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ரெண்டாவது வந்து நம்ம வீடியோவில் போடுற எல்லா மருந்தும் நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணுங்கள். அதில் எந்த மருந்து வந்து உங்கள் தோட்டத்துக்கு பெஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் வந்து ஃபர்தராக மூவ் பண்ணுங்கள். என்னுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோள் இந்த வீடியோ பார்க்குற அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் உள்ளது என்னன்னு கேட்டால், எக்காரணத்தை கொண்டும் ரெனோஃபின், பேந்தால் மார்க்கர், அப்புறம் ஃபிடா, இந்த மூணு நாலு மருந்து வந்து எக்காரணத்தை கொண்டும் மாற்றிடாதீங்க. நிறையா மருந்து கடையில் இருக்கிறவங்களாம் நம்ம நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா பொய்யான த மருந்தெல்லாம் கொடுத்து நம்மகிட்ட சோதிக்கிறாங்க. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக் கிளியரன்ஸ் வந்து நம்மளை வச்சு தான் பண்ணுறாங்க. நாலாவது வந்து பார்த்திங்கன்னா அவங்க கடையில் வந்து அதிகமாக சேல் பண்ணி வருமானம் ஈட்டுறதுக்கு நம்ம தலையில் தான் அதிக விலை உள்ள மருந்து நம்ம தலையில் கட்டுறாங்க. அதனால் இந்த நாலு மருந்தை வந்து நீங்கள் மேக்ஸிமம் வந்து எல்லா காலகட்டத்துக்கும் போதுமானது. இன்றைக்கி இருக்கிற நிலைமைக்கு நோய் தாக்குதலாம் ரொம்ப குறைவாகவே இருக்கும். நீங்கள் மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணும்போது இசாபின், ஃபேண்டா ப்ளஸ்ஸு இந்த மாதிரி மருந்தெல்லாம் நீங்கள் வாங்கி கூட சேர்த்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈல்டு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். நம்ம வீடியோவில் வந்து சொல்லும்போது பார்த்திங்கன்னா நிறைய மருந்து நம்ம ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருப்போம். இந்த நிறையா மருந்தெல்லாம் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு சூழலில் நமக்கு உதவியாக இருக்கும். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த கெமிக்கல் நேம் ஒன்று தான், ஆனால் பிராண்டு வந்து பார்த்திங்கன்னா வேறு வேறு பிராண்டு. இந்த பிராண்டுனால என்ன ஆகிடுதுன்னா, ஒரு பிராண்டுக்கு இன்னொரு பிராண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஷியேட் வந்து ரொம்ப ஹியூஜாக இருக்குது. இவனுங்க என்ன பண்ணுறாங்க, இந்த லோ காஸ்ட் மருந்து நமக்கு தரதே இல்லை, எல்லாமே காஸ்ட்லியான மருந்து தான் தரது. நம்ம வரல, சரியாக அமையலை, சரியாக கொடுக்கல அப்படின்னு சொன்னாக்கா உடனே மருந்து மாற்றிடுறானோ. ஸோ இவங்களுக்கே ஒன்றும் புரியல என்ன நடக்குது, என்ன பண்ணணுங்கிறது. இவங்களுக்கு வந்து ஒரு ஃபோமாக ஒரு கன் கன்ஃபார்ம்டாக இது பண்ணுங்கள் கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறது வந்து யாருக்குமே வந்து சொல்ல தெரியல. அதனால தான் நமக்கு வந்து ஏகப்பட்ட குழப்பம், ஏகப்பட்ட பிரச்சனை. நான் சொன்ன அந்த நாலு மருந்து நீங்கள் வாங்கி அடிங்க, உங்களுக்கு வந்து தோட்டம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் தொடர்ந்து என்னை வந்து ஃபாலோ பண்ணுறீங்க. அந்த நண்பர்களுக்காக நான் வந்து இந்த வீடியோவில் வந்து தெளிவாக சொல்கிறேன். இந்த நாலு மருந்து நீங்கள் வாங்கி கன்ஃபார்மாக அடிங்க, உங்களுக்கு வந்து நிச்சயமாக நல்லா ஒரு தோட்டமோட சேஞ்சஸ் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது போக வந்து பார்த்திங்கன்னா அடி உரம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக ஆல் சிக்ஸ்டீன் பதினாறு பதினாறு பதினாறு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தெட்டு இருபத்தெட்டு, அல்லது இருபத்தி நாலு இருபத்தி நாலு, அதுக்கப்புறம் ஃபேக்ட் நம்பர்ஸ். இந்த நாலு உரம் இருக்குது. இந்த நாலையும் வந்து நீங்கள் ஒரு ஒரு முறை இது, ஒரு அடுத்த முறை வேறு, அடுத்த முறை வேறு, அடுத்த முறை வேறு அப்படியும் வைக்கலாம். இல்லைன்னா நாலு மூட்டையை நீங்கள் வாங்கிட்டு ஐம்பது கிலோ மூட்டை வாங்கிட்டு நாலு உரத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து பத்து கிலோவை மிக்ஸ் பண்ணி, ஏன்னா உங்கள் தோட்டத்தோட அளவு என்னன்னு எனக்கு தெரியாது, எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் போடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து தோட்டத்தில் நிறையா துளிர், நிறையா செடியில் வந்து பூ பூக்கும், செடி வந்து நல்லா வளர்ச்சி அடையும். இப்போ என்னுடைய தோட்டத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் வந்து இப்போ சமீபத்தில் வந்து நான் வாங்குகிற இடத்துல மருந்து நான் வாங்கலை. நான் வந்து வேறு இடத்துல நான் மருந்து வாங்கி, இந்த நான் சொன்ன அந்த மருந்து தான் வாங்கி நான் வந்து ஸ்ப்ரே பண்ணி அடி உரம் வந்து இந்த உரம் தான் வாங்கி போட்டேன். போட்டதுக்கப்புறங்க உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள், ஒரு எனக்கு வந்து ஒரு பத்து கிலோ பூ வந்துட்டு இருந்ததுன்னு வச்சுங்களேன். ஒரு பத்து கிலோ பூ வந்துட்டு வந்துட்டு இருந்த இடத்துல ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். அது வந்து நம்ம வந்து எப்படி எடுத்துக்கலாம்னா ரெண்டு இல்லது மூன்று மடங்கு வந்து எனக்கு கூடுதல் ப்ரொடக்ஷன் வந்தது. உதாரணமாக முப்பதுலேருந்து நாற்பது கிலோ வரைக்கும் எனக்கு அறுவடை வருது. அப்போது நம்ம செடி வளர்க்குறதுலையும் உரம் போடுறதுலையும் வந்து நம்ம ஒரு பெரிய குறைபாடு இல்லை. பிரச்சனை என்னன்னா மருந்து. இந்த மருந்தில் வந்து என்னென்ன கண்டென்ட் நமக்கு வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா கண்டென்ட்டும் வேணும். Zinc, copper, boron. அப்போது இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி மரத்தில் என்ன மிக்சர் டைப் ஆஃப் உரம் இருக்குன்னா அது நீங்கள் கடையில் போய் கேட்டிங்கன்னா கொடுத்துருவாங்க. மைக்ரோ நியூட்ரியன்ட் மிக்சர் அப்படின்னு சொன்னால் கே கொடுத்தா கேட்டால் அவங்க கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து நீங்கள் வந்து அந்த உரத்தோடு சேர்த்து போடலாம். எவ்வளோ தேவையோ பத்து கிலோ பேக் இருக்கும், இல்லை இருபது கிலோ பேக் இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து நீங்கள் அடி உரமாக நீங்கள் போடலாம். ரெண்டாவது, நீங்கள் வாங்கிட்டு வந்த அந்த மருந்தில் நீங்கள் அடித்து அந்த தோட்டத்தோட ரெஃபரன்ஸ் வந்து நீங்கள் பாருங்கள். உங்கள் தோட்டத்தோட ரெஃபரன்ஸு நல்லா சேஞ்சஸ் எப்படி இருக்குன்றது பாருங்கள். பார்த்துட்டு என்னென்ன உரம் என்னென்ன மருந்து உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குன்றதை நோட் பண்ணி வச்சுக்கிங்க. ஸோ இது நான் சொ நான் சொல்கிறேன் பாருங்கள், இன்றைக்கி எல்லா காலகட்டத்துக்கும் தேவையான அந்த நாலு ஸ்ப்ரே போதும். அடி உரம் நான் சொன்ன அந்த அடி உரம் வந்து கொண்டு வந்து நீங்கள் போட்டு கூடவே வந்து நீங்கள் குருணை இதெல்லாம் நீங்கள் வாங்கிட்டு வந்து போட்டு நீங்கள் போடுங்க. நீங்கள் குருணை என்ன கடையில் கேட்டால் கொடுத்துருவாங்க, மல்லிஸ்க்குன்னு சொல்லி அவங்க கொடுத்தாங்கன்னா வாங்கிட்டு வந்து நீங்கள் போட்டு ஸ்பிக் கம்பலில் நல்லா உரம் குருணைலாம் இருக்குது, அதெல்லாம் வாங்கிட்டு வந்து நீங்கள் போடுங்க. மைக்ரோ நியூட்ரியன்ட் கொண்டு வந்து போடுங்க. உங்களுக்கு வந்து சிறப்பான ஒரு வருமானம் கண்டிப்பாக நூற்றுக்கு ஆயிரம் சதவீதம் வந்து கண்டிப்பான வருமானம் இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம செடிகள் வந்து பார்த்திங்க இந்த நோய் தாக்குதலேருந்து நம்ம மீளணும் அப்படின்னா நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு வாரத்தில் ரெண்டு மருந்தாவது நம்ம கண்டிப்பாக அடித்தே ஆகணுங்க.
எப்படின்னு கேட்டிங்கன்னா, முழு செட்டும் நீங்கள் ஒரு முறை வாரத்தில் ஒரு முறை அடித்தா கூட அதில் பாதி வந்து ஒரு பேந்தால் மார்க்கிற மாதிரி உரம் ஃபெர்டிலைசர் வந்து வாரத்தில் ஒரு அட்லீஸ்ட் ஒரு இடைப்பட்ட கேப்லையாவது நீங்கள் அடிச்சாகணும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு செடியில் ஒரு பூ ஒரு ரெண்டு செடியில் வந்து நம்ம நோய் தாக்கத்தில் இருக்குன்னு வச்சிங்களேன், அந்த ஒரு வாரம் வரைக்கும் நமக்கு இன்னும் ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் இருக்குது டைம் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு அப்படின்னு நம்ம இருக்கும் பட்சத்தில் அந்த த்ரீ டு ஃபோர் டேஸில் வந்து பாதி முக்கால் தோட்டம் வந்து ஸ்ப்ரெட் ஆகிடும். அப்போது நமக்கு இரு கொஞ்சமாக தெரியும் போது நம்ம அடிச்சிட்டோம்னா அது வந்து ஸ்ப்ரெட் ஆகிறதுல நம்ம வந்து கண்ட்ரோல் கொண்டு வந்துடலாம். ஸ்ப்ரெட் ஆனதுக்கப்புறம் நம்ம கண்ட்ரோலில் கொண்டு வர முடியும். ஆனால் என்ன பிரச்சனைன்னு கேட்டால், அறுவடை வந்துக்கிட்டு இருக்கிற சமயத்தில் மொத்த பூலும் போய் இந்த நோய் தாக்கத்தில் போய் அட்டாக் பண்ணும். அப்போ உங்களுக்கு அறுவடை வந்து பார்த்திங்கன்னா ஒரு திடீர்னு குறைஞ்சிரும். பூ வந்து பறித்து மார்க்கெட்டுக்கு கொண்டு போக முடியாத தரத்தில் வந்து பூ வந்துடும். ஸோ இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணுன்னா நம்ம இது பண்ணணும். செலவு கொஞ்சம் கூட வருமே தவிர, ஆனால் நமக்கு அதுக்கு உண்டான வருமானம் நமக்கு இருக்குது. இப்போ ஆடி மாதம் வேறு இப்போ பிறக்க போகுது. அதனால் வந்து ஆடி மாதத்தில் வந்து ரேட்டு நல்லா போகும்னு சொல்லிட்டு பூ கடையில் பூ கடைக்காரங்க வந்து சொல்கிறாங்க. நண்பர்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, திருவண்ணாமலையில் வந்து இவ்வளோ ரேட்டு இல்லைன்னு. இங்கே திருவண்ணாமலையில் வந்து ஐநூறுரூவா ரேட்டு இருக்குது. அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு எல்லா நா எல்லா டைமில் அந்த ரேட்டு இருக்காது. ஒரு பர்டிகுலர் டைமில் வந்து அந்த ரேட்டு வந்து பீக்கில் இருக்குது. அதை உதாரணத்துக்கு பௌர்ணமி அன்றைக்கி பார்த்திங்கன்னா, மூணு நாள் அது பௌர்ணமி அந்த டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்டிகுலர் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒன் ஹவரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரேட்டு வந்து நானூறு ஐநூறுல போயிருக்கு. இவர் நண்பர்கள் வந்து எந்த சமயத்தில் போயிட்டு பார்க்குறாங்க அப்படின்னு தெரியல. கமெண்ட்டில் நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார் என்ன இந்த மாதிரின்னு, எப்போ போச்சுன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக அவர் வந்து மதியம் ஒரு ரெண்டு மணிக்கு போகும்போது பார்த்தோன்னா ரேட்டு இரநூறுபா தான் போயிருக்கும். ஏன்னா நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, காலையில் விடியற்காலையில் பறித்து ஏர்லி மார்னிங்கில் வந்து ஒரு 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 பேக் போயிடும். நம்ம தோட்டத்தில் வந்து எடுத்துகிட்டு கலெக்ட் பண்ணி போயிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பத்து மணிலேருந்து பத்து மணிக்கு நைன் ஃபிஃப்டி பத்து மணிக்கு அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திருக்கோவிலூர் டு திருவண்ணாமலை டு திருக்கோவிலூர் ஹை ரோட்டில் வெறையூர்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து செகண்டு பிக்கப் பாயிண்ட் இருக்குது. அங்கே வந்து செகண்ட் பிக்கப் பாயிண்டில் அங்கே ஒரு பூவை போட்டுருவோம். போட்டதுக்கப்புறம் தான் ஃபைனலாக நாங்கள் பறிக்கிற பூவை தான் கொண்டு போயிட்டு திருவண்ணாமலையில் மார்க்கெட்டில் போய் போடுவோம். அப்போது நாங்கள் ஒரு நாளில் மூணு இடத்துல பூ போடுறோம் அப்படின்னா மூணு ரேட் இருக்குது. ஏன்னா அவங்க வந்து எங்களுக்கு பட்டி பட்டின்றது வந்து பில், அந்த பில் மாதத்தில் வரும்போது பார்த்திங்கன்னா மூணு விதமான ரேட்டில் பிரித்து அவங்க வந்து எங்களுக்கு வந்து ஃபார்மேட்டில் போடுறாங்க. அப்படின்னும் போது டிஃபால்ட் வந்து நமக்கு ஏர்லி மார்னிங் போகிற பூவுக்கு வந்து ரேட் அதிகமாக இருக்குது, மதியமாக போகிற பூவுக்கு வந்து ரேட்டு குறைவாக இருக்குது. கிட்டத்தட்ட முந்நூறு நானூறுரூவா போகிற இடத்துல இரநூறுபா நூற்றி ஐம்பது ரூபா ரேட் ஆகிடுது. அதை வந்து நம்ம தவிர்க்க முடியாது. நல்ல ரேட்டு வேணும் அப்படின்னு நினைக்கிற நண்பர்கள் வந்து முடிஞ்சால் காலையில் ஒரு ஏழு மணி ஆறு மணி அந்த மாதிரிலாம் மார்க்கெட்டுக்கு கொண்டு போக முடியும்னா நல்ல ரேட்டு கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். மா ரே நேரம் கூட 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 ரேட்டு வந்து குறையும். மேக்ஸிமம் வந்து மூணு மணி வரைக்கும் தான் மார்க்கெட் இருக்குது. அதுக்கு மேலே நம்மளால் பூ கொண்டு போக போனாலும் நமக்கு நோ யூஸ், நம்மளால் அதை யூஸ் பண்ண முடியாது.
அதனால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு காலையில் நம்ம வந்து பூ பறிக்க ஆரம்பிக்கிறோம். நான் இப்போ நாங்கள்லாம் பார்த்திங்கன்னா நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கெலாம் பூ பறிக்க ஸ்டார்ட் பண்ணிடுறோம். எவ்வளோ முடியுதோ ஒரு ஆறு மணிக்கு உள்ளார எவ்வளோ பூ பறிக்க முடியுமோ அவ்வளோ பூ கொண்டு போய் மார்க்கெட்டில் போட்டு போட்டுடுறோம். முதல்ல அவர் வந்து ஊர்லேயே கலெக்ட் பண்ணிக்கிறாங்க. அப்போது நமக்கு வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸு, பக்கத்தில் இப்போ கலெக்ட் பண்ணுறதுனால கொடுத்துட்றோம். அடுத்த ஒரு செட் ஆஃப் பூ வந்து இங்கே போயிடுது. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் ஒரு மெனக்கெடுதல் மெனக்கெடல் பண்ணோம்னா நமக்கு ஒரு லாபம் இருக்குது. பறித்து நம்ம ஆறு ஆமராக போனோம்னா அதுக்கு கண்டிப்பாக நமக்கு அந்த ரேட்டு வந்து இப்போ ஒரு பத்து கிலோ பூக்கு நான் வித்தியாசம் சொல்கிறேன்னு பார்த்துங்களேன். பத்து கிலோ பூவுக்கு வந்து எனக்கே ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் முன்னாடியே வந்து எனக்கே அந்த அனுபவம் தான். காலையில் வந்து டூ எயிட்டி என்னவோ போயிருக்கு ரேட்டு விடிய இயர்லி மார்னிங்கில். நான் அதே பத்து கிலோ பூ கொண்டு போயிட்டு ஒரு பத்து ஒரு மணிக்கு கொண்டு போய் நான் மார்க்கெட்டில் போடும்போது ஒன் எயிட்டி ஆகிடுச்சு ரேட்டு. அப்போது ஒரு ஒரு கிலோவுக்கு வந்து எவ்வளோ லாஸ் ஆகிடுச்சுன்னு பார்த்துக்குங்க. அதனால் நமக்கு எப்போவுமே மல்லியை பொறுத்தவரைக்கும் காலையில் போகிறது ரொம்ப நல்லதுங்க. நன்றி, வாழ்க வளமுடன். Please subscribe to my channel. Thank you.